வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏரோ ஆஃப் டைம் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபிசிக்ஸ் கான்செப்ட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியரட்டிக்கல் கான்செப்ட். பட் இது உங்களால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்க முடியும். அதாவது டைம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைரக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா நகரக்கூடியது. அதாவது பாஸ்ட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரசன்ட், பிரசன்ட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் ஆயிட்டு இருக்கும். இப்படி இந்த ஏர் ஆஃப் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிராவல் ஆயிட்டு இருக்கப்ப என்ட்ரோபின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். இந்த என்ட்ரோபி வந்து பார்த்தீங்கன்னா தெர்மோடைனமிக்ஸோட செகண்ட் லா. இந்த என்ட்ரோபி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா டிஸார்டர்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒரு கண்ணாடியை எடுத்து அதை வந்து தெரியாமல் கீழே விட்டு உடச்சிடுறீங்க. இந்த உடச்சதை தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸார்டர்னு சொல்லுவோம். அது மறுபடியும் ஒட்ட வைக்க முடியும், ஆனால் பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியாது. அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து உஜாலாவோ பெயிண்ட்டை வந்து ஊற்றுறப்ப என்ன நடக்கும்னா அது வந்து லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் மாறும். அதை மாறினதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் திருப்பி வந்து கொண்டு வர முடியாது. அதே மாதிரி தான் இந்த ஏர் ஆஃப் டைமில் வந்து நீங்கள் பாஸ்ட்டில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க. அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட்டில் உங்களால் சரி பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் சரி பண்ண முடியாது. அதாவது ஏர் ஆஃப் டைமில் நம்ம நகர்றப்ப இந்த டிஸார்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிக்கிட்டே தான் போகும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஆஃப் டைம்னு சொல்லுவாங்க. நன்றி.